வாடி வசந்தி, என்ன காலம்பரிய வந்திருக்க? நீ கையோட கூப்பிட்டுக்கிட்டு போலாம்னு தான் வந்தேன். எத்த இன்னைக்கு மூணா நாள், பிள்ளைக்கு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு வச்சு தண்ணி ஊத்தி உள்ள விடலாமா இல்ல என்ன செய்யறது? என்னது மூணாவது நாளே தண்ணியை ஊத்தி உள்ள கூப்பிட போறியா? ஏன் சடங்கெல்லாம் எதுவும் வைக்கிறதா இல்லையா? இல்ல தெரியல, அதான் கேட்டேன். அதெல்லாம் யாரையும் கூப்பிட்டு தண்ணியெல்லாம் ஊத்த வேணாம். பிள்ளைய காலம்பரியே குளிக்க வச்சு துணி எதுவும் இருந்தா நல்ல சுத்தமான துணியா போட்டு விடு. ஆ சரிங்க தேப்பா. அக்கா, உனக்கு வீட்டுல எதுவும் வேலை இருக்கா? மத்தியானத்துக்கு மேல டவுனுக்கு போகணும், வாரியா? டவுனுக்கா? ஏண்டி என்ன செய்தி? அது ஒன்றும் இல்லத்த, இந்த பழைய நகைக்கு ஒரு ரெண்டு மூணு கிடக்கு. அது அப்புறம் கொஞ்சம் காசு, இந்த ஆயிரம் ரூபாய் காசு சேர்த்து வச்சிருக்கேன், பத்தாயிரம் போல அக்கௌண்ட்ல இருக்கு. அதை எடுத்து பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய தோடு ஏதாச்சும் ஒன்று எடுக்கலாம்னு பாக்குறேன். பிள்ளைக்குன்னு நகை நட்டுன்னு எதுவும் எடுத்து வைக்கல. இந்த சும்மா சின்ன சின்ன தோடு குண்டுமணி மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் மாத்திட்டு ஏதாவது எடுக்க முடிஞ்சா எடுத்துக்கிட்டு வரலாம். எனக்கு ஒன்றும் தெரியாது, அதான் அக்காவை கூப்பிட்டுக்கிட்டு போலாம்னு பாக்குறேன். சரிடி சரிடி, நல்லதுதான் நல்லதுதான். அப்ப போயிட்டு வாங்க. போகும்போது வீட்டுல பிள்ளைக்கு துணைக்கு யாராவது விட்டுட்டு போங்க, பிள்ளைய தனியா விட்டுட்டு போவாதீங்க. இல்ல தனியா அங்க இங்கன்னு எங்கேயாவது போக போறா, சரியா? பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டா, இனி வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் இருக்கணும் பாத்துக்க. தங்கம் வீட்டுல தானே ஏத்த இருப்பா, அவளை பாத்துக்க சொன்னா பாத்துக்குவேன். நாங்க அப்படியே போயிட்டு அதே பஸ்ல திரும்பி வந்துடுறோம். சரி சரி, போறதான் போறீங்க, நல்லா நல்ல நகையா பார்த்து இந்த பிள்ளை காலத்துக்கும் போட்டுக்கிற மாதிரி ஏதாவது எடுத்துட்டு வாங்க. நான் வருஷம் இந்த மாதிரி தான் கூட்டு சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் கூடி போய் நகை எடுக்கணும்னு சொன்னீங்க. அந்த நகை எடுத்து போட்டு நாலு நாள் கூட கழுத்துல சரியா கிடக்கல, நஞ்சு நஞ்சா அறுத்துக்குச்சு. அந்த மாதிரி இப்ப எதுவும் பண்ணிட்டாம கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு வாங்க. ஏன் வசந்தி, இவ சும்மா தானே இருக்காவ, வர சொல்ல. நகை கடைக்கு வந்து பார்த்தா தான் தெரியும். நீ சொல்றதும் சரியான யோசனையா தான் இருக்கு. எத்த நீங்களும் வாங்கல எங்க கூட போய் பிள்ளைக்கு ஒரு நல்ல நகையா பார்த்து ஏதோ உங்க கையால எடுத்து கொடுத்தீங்கன்னா என் பிள்ளை எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரிடி வசந்தி, உனக்காக வாரேன். நானும் வெளியூருக்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆகுது. எனக்கு போனமா வந்தமான்னு இருக்கணும். போற இடத்துல பொழுது போக்கிக்கிட்டு இருந்தாலும் பிடிக்காது வசந்தி. பொழுது போக்குறதுக்கு அங்க என்னத்த இருக்கு, போயிட்டு எடுத்துக்கிட்டு உடனே வந்துடலாம். அப்ப வசந்தி, இந்தா வீட்டுல வேலை கூட எனக்கு எதுவும் இல்ல. பதினோரு மணிக்கு பஸ்ஸுக்கு போலாமாடி? போனா சரியா இருக்கும். அது திரும்ப ஒன்றரைக்கு வரும்பொழுது அதுலயே வந்துடலாம். அப்ப சரிக்கா, நான் அப்ப போய் கிளம்பி வாரேன். அடியே, நீ கிளம்புறதுக்கு அஞ்சு நாள் ஆகுமே. ஐயோ, இந்த பவுடர் டப்பாயை கொட்டி தீத்துவா தீத்துவா நீ பாட்டுக்கு தீத்திக்கிட்டே இருப்ப. ஆட ஆ, இனிமேலுமா அப்படியெல்லாம் தீத்த முடியும்? புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா, இனிமே எனக்கு என்ன இருக்கு? பிள்ளைகிட்ட இந்த அருவாயும் இந்த வேப்பிலையும் கொஞ்சம் கையில பிச்சு கொடுத்துட்டு வாரேங்க்கா. அங்க இங்கன்னு எங்கேயும் போக வேணாம்னு சொல்லிவிட்டேன். சும்மா ஒரு வார்த்தைக்கு அந்த உமாள்கிட்ட சொல்லிட்டு வாரேன், பிள்ளைய வந்து பாத்துக்க சொல்லி. ஏண்டி பஸ் இந்த நேரத்துக்கு இருக்கா இல்லையா? ஆ, பதினோரு மணி பஸ்ஸுக்கு போலாம்னு வந்து உக்காந்து அரை மணி நேரம் ஆகுது. மணி பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. இன்னும் பஸ் வர காணும். எப்ப போயிட்டு எப்ப வர்றது?
இந்த அத்தா, எப்பவும் பதினோரு மணிக்கு வர்ற பஸ் தான் இன்னைக்கு வரல. உங்க நேரமா என்னவோ தெரியல. நாங்க மூணு பேரும் எத்தனை நாள் அந்த பஸ்ல போயிருக்கோம். நீங்க வந்ததால என்னவோ பஸ் வரல.
நான் வந்ததால பஸ் வரலையாடி? ஆ, என்ன பண்ணு, இங்க பாருமா, செழிச்சு வருது, அதுல போயிடலாமா?
இந்த பிரைவேட் வண்டியில எல்லாம் வேணாம், அடுத்த அரை மணி நேரம் கழிச்சு டவுன் பஸ் வரும், அதுலயே போயிட்டு வரலாம்.
ஆமாம்மா, போறதுக்கு நாற்பது வர்றதுக்கு நாற்பது, இதுல போக வேணாம். இந்த இன்னும் ஒரு கால் மணி நேரம் தானே உட்காந்து கிடந்தா டவுன் பஸ் வரும். பத்து ரூபா காசை மிச்சம் பண்றதுக்கு கால் மணி நேரம் காத்து கிடக்கணுமா? நானே டிக்கெட் எடுக்கிறேன், வாங்கடி போலாம். வயசுக்கு வந்த பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு வந்திருக்குமான்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா பாரு எவ்வளவுக்காவது. பொம்பளை வெளியே கிளம்பி போனா விடிய விடிய ஊர் சுத்துற கதை என்னன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. பொண்ணு, இந்த பக்கத்துல அந்த கடை வரைக்கும் போயிட்டு வரியாமா?
அக்கா, பஸ் கிட்ட வந்துருச்சு, இப்ப வந்து கடைக்கு போன்னு சொல்ற, இவ்வளவு நேரம் நின்னல.
வாய் இப்ப மூடு அப்ப மூடு, நானும் எவ்வளவு நேரமா பொறுத்து பார்த்தேன், இந்த வாய் மூடாது போல இருக்கே. அக்கா, நம்ம மட்டும் போயிட்டு வரலாம்னு சொன்னேன், நீ தான் இந்த இவியலும் கூப்பிட்டுட்டு போலான்னு சொன்ன. உன் மாமியா வாயை மூடுற ஒரே நாள் என்னைக்கு தெரியுமா? இந்தா அவையில பாடியில படுக்க வச்சு மூஞ்சில ஒரு கட்டு கட்டுவாவ பாரு, அப்ப மூடனா மட்டும்தான் உண்டு. அப்பவும் மூட முடியுமா முடியாதான்னு தெரியல. பஸ் வந்துருச்சு, வாங்கடி வாங்கடி.
ஐயோ எத்த எத்த அந்த பஸ் இல்ல எத்த.
சின்ன பொண்ணு போடி போடி புடிடி அவள. சென்னைக்கு போற பஸ்ல போய் ஏறாவ. ஐயோ அக்கா, எங்கேயாவது போகட்டும் வீடு. இங்க மூணு பேரு நிக்கிறோம், நமக்கு தெரியாமலா பஸ் வந்துட போகுது. முந்தி அடிச்சுக்கிட்டு ஏன் ஓடணும்? ஏய் ஏல ஏடப்பட்ட பையல, நிறுத்துறா பஸ் நிறுத்துறா. இந்த பஸ் டவுனுக்கு போகாதுன்னு சொன்னா என்னடா, ஏறின பிறகு இறக்கி விடுற? எல்லா பஸ்ஸும் டவுன் வழியா தானே போகுது, இறக்கி விட்டா என்ன? சின்ன பொண்ணு உலக்க ஏண்டி நிக்கிறியே, இந்த பஸ் அந்த ஊருக்கு போகாதுன்னு சொன்னா என்னடி?
நாங்க மூணு பேரும் இங்க நிக்கிறோம், முந்தி அடிச்சுக்கிட்டு என்னத்துக்கு போய் ஏறினிய? நல்லா முட்டி உடஞ்சு வந்தியல, வேணும். அதுக்குதான் வயசு ஆயிடுச்சுன்னு கொஞ்சமாவது வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணுங்கிறது. இப்பதான் பதினாறு வயசு பருவ மங்க நினப்பு துடிச்சுக்கிட்டு ஓடுறிய. எங்களை மாதிரி ஆளை பார்த்தாலே இப்பெல்லாம் ஓசி பஸ்ன்னு சொல்லி ஒருத்தவனும் ஏத்த மாட்டேங்கிறான். பேர் பஸ்ல யாரு போறீல? பேர் பஸ்ல. ஆ இந்தா தா வந்துருச்சு பாருங்க டவுன் பஸ், போங்க இப்ப போய் ஏறுங்க.
பொண்ணு எப்படியாச்சும் முன்னாடி போய் நிறுத்துமா, நாலு பொம்பளை நிக்கிறோன்னு சொல்லி நிறுத்தாமலே போயிடுவாமா. பஸ்ஸுக்கெல்லாம் என்னைக்கு தான் விடிவு காலம் பிறக்கும்னு தெரியலடா எப்பா. ஏ ஆத்தாடி ஆத்தா, என்னடி இது கடை இத்தாந்தாடி இருக்கு. துணிமணிக்கு கூட இவ்வளோ பெரிய கடை இருக்காது போல இருக்கு. கையில காதுல போட்டுக்கிற நகை விற்கிறதுக்கு இத்தாந்தாடி கடையா? ஏ சாமி, ஏண்டி சின்ன பொண்ணு வெளியிலேயே சார கத்து ஆளை உருக்குற அளவுக்கு அடிக்குது. இன்னும் என்ன இந்த குளூர்லயும் என்னம்மா குளு குளு குளுன்னு ரூம்ப கட்டி வச்சிருக்கானுவ.
வெயில வச்சா தங்கம்லாம் உருகிடும்ல, அதனாலதான் வச்சு இந்த மாதிரி நகை கடையில எல்லாம் ஏசி போட்டு வச்சிருக்காங்க.
இது என்னடி இது புதுசா இருக்கு? வெயில்ல இருந்தா தங்கமெல்லாம் உருகிடுமா? இது வரையும் நான் கேள்விப்படல.
ஆமா, தங்கமா இருந்தா தானே உருகாம இருக்கிறதுக்கு. தகரமும் பித்தளையும் வெயில போட்டா உருகாம வேற என்ன செய்யும்? அதுக்கு தான் இந்த நகை கடையில எல்லாத்துலயும் ஏசியை போட்டு வச்சிருக்கானுவன்.
வாங்க மேடம், வணக்கம். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, வாங்க. இந்தா எங்க பேத்தி சடங்கு ஆயிருக்கா, அவளுக்கு புது நகை எடுக்கலாம்னு வந்திருக்கேன். நல்ல பார்வையா பெரிய நகையா, நல்ல கழுத்துக்கு அடக்கமா ஜிம்பிளான டிசைன்ல காட்டுமா. அக்கா, என்னக்கா உன் மாமியா விலைவாசி எப்படி விற்குதுன்னு தெரியாத, என்னமோ பார்வையா பெரிய நகையா காட்டுங்குது. அவியலுக்கு எல்லாம் தெரியும், அதெல்லாம் அடிச்சு பேசி வாங்கி தருவாவ. அவைய என்ன வாங்குறாவளோ அதை கம்முன்னு கம்மு கம்ம வாங்கிக்கிட்டு வந்துடலாம். நம்ம எதுவும் வாய் திறக்க வேணாம், சரியா? செயின் டிசைன்ல பாக்குறீங்களா இல்ல நெக்லஸ் டிசைன்ல பாக்குறீங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணும் சொல்லுங்க. எல்லாத்தையும் காட்டினா தானே எது நல்லா இருக்குன்னு பார்த்து எடுக்க முடியும். சரி வாங்க காமிக்கிறேன், வாங்க என் கூட.
மேடம், உங்க கடைக்கு வர கஸ்டமருக்கெல்லாம் குடிக்கிறதுக்கு எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
மேடம் கொஞ்சம் இருங்க மேடம். தோ தோ இருங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
என்னென்ன கிடைக்கும்?
டீ, காஃபி, ஜூஸ் வேற எதுவும் வேணுமா?
ஐயோ, டீ காபி குடிக்கிற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லைங்க. இவ்வளோ செலவு பண்ணி உங்க கடையில நகை நட்டு எடுக்கிறோம். வேற பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
ஆ ஓகே மேடம், அரேஞ்ச் பண்றேன். ஏண்டி நகை எடுக்க வந்தியா இல்ல டீ காபி வாங்கி குடிக்க வந்தியாடியே? ஆ ஏம்மா நீ போய் முதல்ல நகையெல்லாம் எடுத்து காட்டுமா. சும்மா இரு சின்ன பொண்ணு, வந்த இடத்துல வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்காத. ஆ மேடம் இதை பாருங்க மேடம், இதுதான் இப்போ வந்திருக்க நியூ மாடல் டிசைன். செயின் இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி நீட்டாக இழுத்து நம்ம ஃபுல்லாக ஹாரம் மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பென்டென்ட் இருக்கு இல்லையா, இது தனியாக எடுத்து நம்ம வாக்குச்சுட்டி மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த தோடை தனியாக எடுத்து நம்ம ஜடப்பிள்ளை மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் இதை ஃபுல்லாக அப்படி இடுப்பில் கட்டி ஒட்டியான மாதிரி வச்சுக்கலாம். All in one set madam. இப்போ இதுதான் ட்ரெண்டு. ஒரு கொஞ்சம் நகை வாங்கினாலே நிறைய போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன இது, தங்கத்தை விட கல்லு தான் நிறைய இருக்கு. தங்கத்தையே காணுமே, வெறும் கல்லு கல்லா வச்சிருக்கீங்க. இந்த கல்லெல்லாம் போட்ட நாலு நாள்லயே கொட்டிக்குமே. இல்ல மேடம், இப்பெல்லாம் பல பலன்னு ஸ்டோன் வச்சு போடுறதா ஃபேஷன் மேம். ஐயா எனக்கு இந்த கல்லெல்லாம் வேணாம். இந்த எங்க பிள்ளைக்கு நகை எடுக்கிறோம், அது காலத்துக்கும் போட்டுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி. ஆ இந்தா நான் போட்டிருக்கேன் பத்தியா சங்கிலி, இந்த இதே மாதிரி நல்லா பாக்குறதுக்கு லட்சணமா போய் எடுத்துட்டு வா. இந்த நகை இப்படியே இருக்கட்டும், இதை நாங்க எடுத்து போட்டு பார்க்கலாமா? ஆ வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஏ இந்தா இந்த நகையை உன் அக்காவை போட்டு பார்க்க சொல்லு.
பாத்தியாக்கா? ஆ பாத்தியா, உன் மாமியாளுக்கு உன் மேல எவ்வளவு பாசத்தை. இதான் எப்ப பாரு அவியல முறைச்சுக்கிட்டே இருக்க.
இந்தா சின்ன பொண்ணு, நீ ஒன்னு எடுத்து போட்டு பார்த்து போட்டோ எடுத்து வச்சுக்க.
ஏ ஆத்தாடி ஆத்தி, உன்னை அந்த காலத்து கிழவின்னு நினைச்ச, ஆனா நீ இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இல்ல இருக்க. ஆனா எதுக்கு இந்த நகையில வேணாம்னு சொல்ற? இதுவே நல்லதானே இருக்கு.
இது நல்லா தாண்டி இருக்கு. இந்த பத்தி அந்த கம்பியெல்லாம் நெளி நெளிய சின்ன சின்னதா இருக்கு பத்தியா, இதெல்லாம் போட்டுட்டா நாலு நாள்லயே உடைச்சுக்கும். அதனால இந்த மாதிரி நகையெல்லாம் எடுத்துக்க கூடாது. இவ என்னமோ இப்படி திருப்பி அப்படி போட்டுக்கலாம், அப்படி எடுத்து இப்படி போட்டுக்கலாங்கிறாங்க. நல்லா லட்சணமா கழுத்துக்கு அடக்கமா ஒத்த நகையா இருந்தாலும் பாக்குறதுக்கு அம்சமா இருக்கணும். இந்தாங்க இதை பாருங்க, ஃபுல்லா கழுத்து அடைச்ச மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு நல்ல பார்வையா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். ஐயா இது என்ன யானை கழுத்துக்கு மாலை கட்டி விட்ட மாதிரி? இது வேணாம் இது வேணாம், வேற நகையை காட்டு.
எப்பா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நோனாட்ட சொல்லுத.
அப்போ இது இதை பாருங்க. என்ன பண்ணு, நீ டீயே காப்பியே என்னமோ கேட்டல்ல?
ஆமா ஆமா, பூஸ்ட் கேட்டேன், பூஸ்ட்.
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம், இதோ கொண்டு வரேன். பி பூஸ்ட் எங்கப்பா? கொண்டு வா நாலு பூஸ்ட். அம்மா எனக்கு சக்கரை கம்மியா வேணுமா? ஆ சரிங்க மேடம். மாதுளம்பழம் ஜூஸ் எதுவும் கிடைக்குமா? முதல்ல பூஸ்ட் சாப்பிடுங்க மேடம், அப்புறம் ஜூஸ் ஆர்டர் பண்ணி தரேன். இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இது கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு, ரொம்ப பழைய மாடலா இருக்குமா. இதெல்லாம் பிள்ளை கழுத்துக்கு சரி வராது. பத்தவ அவகிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஏண்டி நீங்க என்னடி சொல்றீங்க? நாளைக்கு ஒவ்வொன்னு எடுத்து போட்டு பாருங்களாண்டி எப்படி இருக்குன்னு. இதை வேற டிசைன் பார்க்கலாம், இது வேணாம். மேடம் இந்த பூஸ்ட் குடிச்சிட்டு அப்புறம் நகை பார்க்கலாம் என்ன? அக்கா அந்த நெக்லஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்குக்கா, மாமா வைத்த மாதிரி ஒன்னு எடுத்து கொடுக்க சொல்லு. ஏன்டி ஏன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உனக்கு எப்படி இருக்குன்னு வச்சு பாருடி. பொண்ணு செல்ல எடுத்து இவ்வளவு ஒரு போட்டோ எடுமா, அழகா இருக்கா. இந்த நகையை வாங்கிடலாமாடி பிள்ளைக்கே? இன்னும் டிசைன் எதுவும் இருந்தா பார்க்கலாம்.
இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இதை கொஞ்சம் காமிங்க. இந்த நகை செட்டு நல்லா இருக்கேம்மா. இது new model ma'am, ruby diamond கல்லு வச்சது, ரொம்ப காஸ்ட்லியானது. இது இது நல்லா இருக்குட்டி, இதே எடுத்துக்கலாமா பிள்ளைக்கு?
இன்னும் ஒரு நாலஞ்சு டிசைன் இருந்தா எடுத்து பாருங்க. தான் டீ குடிச்சோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஜூஸ் சொல்றேன்னு இருக்காவ, ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு கடைசியா நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
அம்மா வேற டிசைன் இருந்தா காட்டுமா. இப்படியே இருக்கட்டும். அஞ்சு சங்கிலி, சுத்து சங்கிலி, ரெட்டவடை சங்கிலி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லையா? இருக்கு மேடம், எல்லா டிசைனும் இருக்கு என்கிட்ட. எடுத்துட்டு வா. இருக்கு இருக்குன்னு தான் சொல்றேன், எதையும் காட்ட மாட்டேங்கிறியே. இது எப்படி இருக்குன்னு பாருங்க மேடம். அடடா, இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. என்ன ரொம்ப மெலிசா இருக்கேம்மா. இதுதான் மேடம் இப்ப ட்ரெண்டு. இப்பெல்லாம் யாருக்கு வெயிட்டா நகை போட பிடிச்சிருக்கு? எல்லாரும் இந்த மாதிரி லைட் வெயிட்ல தான் போடுறாங்க. கோல்டு இல்லாம ஆன்டிக் கலெக்ஷன் இருக்கு, அந்த மாதிரி பாக்குறீங்களா? இது ஆண்டியா? அப்படின்னா ஆண்டி இல்ல மேடம், ஆன்டிக் ஆன்டிக் கலெக்ஷன் இருக்கு. அப்புறம் நயன்தாரா பிரைடல் செட் இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்புறம் நம்ம பொன்னியின் செல்வன் செட் இருக்கு. உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னு சொல்லுங்க. தஞ்சை பெரிய கோயில் டிசைன்ல கூட நம்ம கிட்ட நகை இருக்கு மேடம். என்னமா கோயில் டிசைனு குளத்து டிசைனுக்கிட்டு அதெல்லாம் எதுவும் வேணாம். அழகா பாக்குறதுக்கு லட்சணமா ஒரு சின்ன தாமரைப்பூ போட்ட மாதிரி இருந்தா போதும். இந்த மாங்காய் மாலையை பாக்குறீங்களா? லட்சுமி வச்சிருக்கு பாருங்க. அடடா, அந்த காலத்து மாங்காய் மாலை நல்லா இருக்கு. ஏம்மா பூஸ்ட் குடிச்சது ஒரு மாதிரி இருக்கு வயிறெல்லாம். சூஸ் ஆர்டர் பண்றேன்னு சொன்னேன். தம்பி நாலு ஜூஸ் கொண்டு வாப்பா. என்ன கடையில் உள்ள எல்லா டிசைனும் காட்டிட்டேன், இதுங்க என்னவோ குறை சொல்லிக்கிட்டே இருக்குதுங்க. இதுங்களெல்லாம் பார்த்தா நகை வாங்க வந்த மாதிரியே தெரியலையே. அம்மா தனியா நின்று பேசிட்டு இருக்கேன். மேடம் வேற எதுவும் புது டிசைன் எங்கேயும் இருக்கான்னு யோசிக்கிறேன் மேடம். ம் யோசி யோசி, நல்லா யோசி. நாங்க இருந்து பொறுமையா மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டுட்டு சாயங்காலம் அப்புறம் டீ குடிச்சிட்டு அப்புறம் கடையை மூடுற நேரத்துல இருந்து கூட வாங்கிட்டு போறோம். ஆ என்னவோ பிளான் போட்டு தான் வந்திருக்குங்க. அப்படிங்களா மேடம்? சரிங்க மேடம். இப்படி நம்ம ஐடியா, மத்தியானம் பிரியாணி ஓச்சில சாப்பிட்டு வாங்கி கொடுக்குறோம் பாத்தீங்களா? இதுக்கு தான் என்னைய மாதிரி ஒரு ஆளு கூட இருக்கணுங்கிறது. இந்த மாதிரி எல்லாம் கேட்டா நம்ம நகை வாங்க வந்திருக்கோம்னு நினைக்க மாட்டாவ. ஓசில சோறு வாங்கி திங்க வந்திருப்போம்னு நினைச்சு போலீஸுக்கு போன் பண்ணுவாளுவ. ஆமா, ஏதாவது ஒரு நகை எடுத்துக்கிட்டு வாங்க போலாம். இது போலீஸுக்கு போன் பண்ணுவாங்களா? ஐயோ, இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. கடகரம்மா. மேடம் ஜூஸ் இப்பதான் புழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல புழிஞ்சு முடிச்சிருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்றீங்களா? ஆ வேணாமா வேணாமா, எங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. முதல்ல நகையை பார்த்துட்டு பிரியாணியும் ஜூஸும் போகும்போது பொட்டலம் கட்டி வாங்கிட்டு போயிடுறோம். இந்த இப்ப லாஸ்டா என்னமா ஆண்டியோ கோண்டியோ அந்த டிசைனை காட்டுமா? மேடம் தோருக்கு பாருங்க. ஆ இது எத்தனை சவரன்மா? இது மொத்தம் பத்து சவரன் மேடம். பத்து சவரனா? அம்மா பார்க்க பத்து சவரன் மாதிரியே தெரியலையாமா. லைட் வெயிட் இல்ல, அப்படிதான் இருக்கும் மேடம். பத்து சவரன் தான். என்னம்மா யாரை ஏமாத்த பாக்குற பத்து சவரனை? இதை பார்த்தா ஒன்றும் பத்து சவரன் மாதிரி தெரியல. எத்தனை சவரன்ல நகை பார்க்க வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க முதல்ல. எங்களுக்கு ஒரு ஒரு சவரன் பழைய நகை கொஞ்சம் இருக்கு, அதை மாத்திட்டு கொஞ்சம் பத்தாயிரம் பணம் இருக்கு, அதையும் போட்டுட்டு தான் நகை வாங்கணும் அதுக்குண்டானதை. ஏம்மா எங்ககிட்ட பழைய நகை கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் மாத்திட்டு தான் எடுக்கணும். சரிங்க மேடம், அப்ப அந்த பழைய நகையை கொடுங்க, அது எவ்வளவுக்கு வருதுன்னு பாக்குறேன். பழைய நகை எம்மாண்டி இருக்கு? நாலு கிராம் செயின் ஒன்று இருக்கு, அதான். சரி குடு குடு, அரை பவுன் தான் வரும். அப்புறம் மீதி அரை பவுனுக்கு பணம் வச்சிருக்கியா? மீதி இங்க பத்தாயிரம் தான் வச்சிருக்கேன். பத்தாயிரம் தானா? என்னடி சொல்ற? ஆமா இதான் இருக்கு. சரி பாத்துக்கலாம் விடு. இந்தாம்மா நகை, இதை எடுத்துக்கிட்டு இந்த இதுக்கு மேல கொஞ்சம் பணம் வச்சிருக்கோம், இதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது கொடு. இது எத்தனை கிராம்? நாலு கிராமா? ம் இதுக்கு ஒரு பத்தாயிரம் கிடைக்கும் மேடம். ஆத்தாடி ஆத்தி, என்ன இது பகல் கொள்ளையா இருக்கு? பவுன் நகை பத்தாயிரம் தானா? மேடம் இது ரொம்ப பழைய மாடல் மேடம்.
இதை இப்போ ஊருக்கு எடுத்தாலுமே சைக்கூலி சேதாரம் ஜிஎஸ்டின்னு அது எதுக்கும் பணம் போக மீதி பத்தாயிரம் தான் கிடைக்கும். எங்க கடன் இல்லை, எந்த கடையில இருந்தாலும் இதான் கிடைக்கும். எங்க கடையிலயாவது பத்தாயிரம் தரும், மற்ற கடையிலலாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் தருவாங்க. அம்மா, இது சுத்தமான நகைமா, கிராமத்துல இருந்து வந்திருக்கோன்னு சொல்லி ஏமாத்திடாத எங்களை, எங்களுக்கும் எல்லாம் தெரியும். என்ன வாய் மூடிட்டு உட்காந்துருக்கீங்க, பேசுங்க. என்ன எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியே, யாரை ஏமாத்த பாக்க? அரை பவுன் நகை பத்தாயிரமா? ஆ என்னம்மா இங்க பாருங்க, அரை பவுன் நகை பத்தாயிரத்துக்கு தான் போகும். விருப்பம் இருந்தா வாங்குங்க, இல்லையா போங்க. அதுவும் நாலு இடத்துல அந்த இருக்கு, பத்தாயிரம் கொடுக்கறதே இதுக்கு பெருசு. அடி, இவ்வளவு நேரம் மேடம் மேடம்னு பேசின பொம்பளை இப்ப என்னம்மா எழுத்துக்கிட்டு பேசுறா? என்னத்த இது கொடுமையா இருக்கு. ஆமா, ஒரு கிராம் நகை இப்ப என்ன விலை விக்குது? வெளியில போர்டை பாக்கலையா நீங்க? ஒரு கிராம் நகை பன்னெண்டாயிரம். என்னது, ஒரு கிராம் பன்னெண்டாயிரமா? ஆத்தாடி ஆத்தி, ஐயோ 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 ஐயோ, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? கல்யாணத்துக்குலாம் அஞ்சு பவுன் நகையே ஐநூறு ரூபா தானே, இப்ப ஒரு கிராம் பன்னெண்டாயிரங்கிறாளே. அம்மா, அப்ப ஒரு பவுன் என்ன விலை? ஒரு பவுன் நகை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், ஜிஎஸ்டி இல்லாம சொல்றேன். ஜிஎஸ்டியோட ஒன்றரை லட்சம். என்ன, ஒரு பவுனு ஒன்றரை லட்சமா? மாமா, நகை எடுக்கிறீங்களா இல்லையா? ஏம்மா, இந்த என்கிட்ட ஒரு பத்தாயிரம் இருக்கு. இந்த அரை பவுன் செயின், இதை மாத்தினா எத்தனை பவுன்ல நகை எடுக்க முடியும்? எத்தனை பவுன்லாம் கிடையாது, இதை மாத்தினா ரெண்டு கிராம்ல தான் எடுக்க முடியும். என்னம்மா இது கொடுமையா இருக்கு, நாலு கிராம கொடுத்து ரெண்டு கிராமுக்கு நகை எடுத்துட்டு போறதா ரொம்ப அநியாயமா இருக்கேம்மா. ஏங்க, நீங்க டிவி எல்லாம் பாக்குறது இல்லையா? நகை விலையெல்லாம் ஏறி போய் எவ்வளவோ நாளாச்சு. இதுக்கே நகை விலை இப்ப ரொம்ப குறைஞ்சிருக்குங்க. ம், பத்து சவரம் இருபது சவரம்னு கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டினேன். ஆனா ரெண்டு கிராமுக்கே இப்படி அழுவுறீங்க. குடிங்கம்மா உங்க நகைய. இந்த லட்சணத்துக்கு நகையெல்லாம் எடுத்து வேற வச்சு வச்சு பாக்குறீங்க. எத்த ஆரம்பத்திலேயே வந்து நகை விலைன்னு என்னன்னு விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம நகையை காமிச்சிருக்க சொல்லலாம். அவசரப்பட்டு இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறவன். அடியேய் அடியேய், நகை விலையை கேட்டதும் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுடி. ஆம்புலன்ஸுக்கு போன போட்டு என்னைய சீக்கிரம் ஆஸ்பத்திரியில சேருங்க.
சரியாத்தி கிழவி அவசரப்பட்டு மண்டையை போட்டுறாத, அதுக்கும் நகை நட்டு செய்யணும்.
தங்கம் விற்கிற விலைய பார்த்தா தலையே சுத்தி விழுத்து செத்துருவோம் போல இருக்கே. என் ரெண்டு பிள்ளைகளை நான் எப்படி கரைச்சப்பனோ தெரியலையே.
கோ, இனிமே கல்யாணத்துக்கு வரதட்சணையா தங்க நகை வேணும்னு எவனாவது கேட்டான் அவனுக்கெல்லாம் தகர இரும்ப பழுக்க காய்ச்சி கையிலையும் காலையும் சூடு போட்டு அனுப்ப வேண்டியதான்.
நீ வேற ஏண்டி நகை எடுக்க பணம் இல்லாதே அந்த கடையில இவ்வளவு கூட்டம் குமிஞ்சு கிடக்கு. நம்மள மாதிரி நடுத்தர குடும்பம் நடத்துறவங்க தான் நகை விலையெல்லாம் ஏறதை பார்த்து அழுது புலம்பிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆனா காசு பணம் உள்ளவங்களுக்கெல்லாம் இது சந்தோஷம்தான். காசு பணம் சேர்க்கிற மாதிரி நகை நட்டு சேர்க்கறதும் ஒரு இப்ப பெரிய வேலையெல்லாம் எல்லாம் வச்சிருக்காவ. இப்படி வாங்கி வாங்கி சேர்க்கறதாலதான் நகை விலையெல்லாம் ஏறி போகுது. எப்படியாச்சும் என் மாமியால உசுரோட வீட்டுக்கு கொண்டு வந்து சேருங்க.